Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு என்ன நம்ம மல்லி சீரியலில் காரசாரமாக போயிட்டு இருக்கு, சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமாங்க, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இருக்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு நம்ம விஜய் போயிட்டாரு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம் வாங்க. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அரவிந்த் வந்து வீட்டுக்கு வந்திருப்பாரு. உடனே நம்ம ராஜேஸ்வர் ரஞ்சிதா சேர்ந்து இதை ஒரு ஸ்கெட்சாக யூஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பேரையும் தப்பாக ஒரு எல்லாருக்கும் தெரியுற மாதிரி தப்பான ஒரு விஷயத்த பண்ணுற மாதிரி விஜய் கிட்ட போட்டு கொடுத்து பெரிய பிரச்சனை கிளப்பணுன்றது அவங்க எண்ணம். ஆனால் இவங்க நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. விஜயும் போன் பண்ணி வர வச்சாங்க, மல்லியும் அரவிந்தையும் பிடிச்சாங்க, எல்லாம் தாங்க பண்ணாங்க. ஆனால் விஜய் தூக்கி போட்டு ஒரு உடச்சி ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க. இதை கேட்ட உடனே நம்ம அரவிந்த்ன்ற பாருங்க, ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் அல்ல இல்லைங்க, அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்சுவலாக நம்ம விஜய் தான் அரவிந்த வீட்டுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருப்பார். ஏன் எதுக்காக அப்படின்ற விஷயத்தெல்லாம் எங்கெங்க சொல்ல விட்றாங்க. அதுக்கு முன்னாடியே மல்லி கழுத்தை பிடிச்சி போடி வெளியே போடி வெளியே தள்ளுறது, திட்டுறது, கத்துறது, கேளு விஜய் அப்படின்னு சீனை போடுறது, இந்த இதுலேயே இருந்தா நம்ம விஜய் சொல்ல வர உண்மை எப்படி தெரியும் சொல்லுங்க. விஜயை பேசவே விடாம நோஸ் கட் பண்ணிட்டே இருந்தா அவரு என்ன பண்ணுவார், கட்டத்துக்கு மேலே கோவம் வந்து அந்த ஃப்ளவர் பாட்டை எடுத்து அச்சாரு பாருங்க, அடி தக்காளி மாஸ் பர்ஃபார்மன்ஸ். மொத்த பேரும் அப்படியே ஆடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போதும் நிறுத்துறீங்களா, மல்லி பண்ண விஷயம் எதுவுமே எனக்கு பிடிக்கல, அவ பண்ற விஷயம் ஒவ்வொன்றும் சரியில்லை தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்காக அவள் நடத்தியில் ஏதாவது ஒரு பொய் சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் பேசுனீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஒழுங்கு மாதிரி தான் மல்லி கிட்ட சாரி சொல்லுங்க, இல்லை விட்ட விட்டு கெட் அவுட் வெளியே போ அப்படின்னு அக்கான்னு கூட பார்க்காம வச்சு செஞ்சுட்டாருங்க நம்ம விஜய். இதை கேட்ட உடனே நம்ம ரஞ்சிதாவுக்கு அல்லு இல்லைங்க. ஐயோ அவங்களுக்கே இந்த நிலைமைனா அப்போ நமக்கு நம்மளையும் அடிச்சு தொத்திடுவாரோ அப்படின்ற பீதி. ஏன்னா ராஜேஸ்வரிக்கே இந்த கேள்வினா அப்போ ரஞ்சிதெல்லாம் ஏமாத்திர சொல்லுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க, ச்சே நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சுட்டு வெளியே காட்டாம இருக்காரு அந்த மனுஷன். இந்த மனுஷனுக்கு நம்ம மேல ஒரு இது இருக்கு, ஆனா வெளில சொல்ல மாட்டாங்கிறார். ஏன்னா இவ்வளவு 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 எது சொல்லணும்னு நினைக்கிறேங்க, ஆனா அந்த திருக்குறள் மறந்துச்சு. சரி விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட விஜய் மல்லிகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டுக்குள்ள வரதா வாங்க, இல்லைன்னா அதோ தேர்து பார் கேட் தொற போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரிக்கு சொல்ல, அக்கான்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் நான் கால் வைப்பனா அப்படின்னு ராஜேஸ்வரி கோவத்துல வீட்டை விட்டு முறுக்கின்னு போவாங்க அப்படின்னு பார்த்தேன். அந்த ஒருத்தர் இல்லைங்க, அது ஒரு டம்மி பீஸு. சாரி கேட்டுட்டு உள்ளே போமே தவிர வெளியே போகாது, இது வேஸ்ட்டு, இது இருக்கிறதே தண்டம் தண்டக்கேசு இப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. கொசுவாச்சு ஃபூனு ஊதுற மாதிரி நம்ம மல்லி ஒரு சீன் மாஸ் கிளாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் மல்லி எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ராஜேஸ்வரி போட்ட ஸ்கெட்சில் ராஜேஸ்வரிக்கே இவ்வளோ பெரிய பல்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலைங்க. ஆமாம், ஏன்னா அவங்க தான் மல்லியை சிக்க வச்சு தக்க வச்சு என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சாங்க. மல்லி அந்த வீடியோ மட்டும் தான் காட்டலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே ராஜேஸ்வரியே தாவாயால் தவளை கடுன்ற மாதிரி அவங்க பிளான்லேயே அவங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே என் மனசு பாடாப்படுதுங்க. என்ன இருந்தாலும் ரஞ்சிதா கியூட்டி அவங்க நிற்கும் போது மனசு வலிக்குதாங்க செய்யுது. சரி விடுங்க, அது நமக்கு வேணாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றது நான் உங்கள் அருள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.